பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 8, இறை வார்த்தை 36 மற்றும் 37. ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே உமது அன்பான வார்த்தையை எங்களுக்கு கொடுத்து உமது நேச கரங்களினால் எங்களை அரவணைப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தாயும் தகப்பனுமாய் இருந்து எங்களை அற்புதமாய் வழிநடத்துகின்றீர். எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திக்கின்றீர். எங்களுடைய நடத்தைகளை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர். உமக்கு ஏற்ற வழிகளில் நாங்கள் நடக்கிறோமா இல்லையா என்பதை பார்த்து, ஒருவேளை தவறான வழியில் சென்றால் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பெரியவரே, உன்னத தகப்பனே, உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய எங்கள் மீது நீர் மனம் இறங்குவீராக. கடந்த நாட்களிலெல்லாம் நீர் எங்களோடு நடந்ததை போல், உமது தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்ததை போல் வரக்கூடிய நாட்களிலும் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்திலே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்திலே நாங்களும் நிரந்தரம் கிடையாது. வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து, என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு செயல்களை செய்து அநேக மக்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வரக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, பாவம் செய்து செய்து நாங்கள் பலவீனத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, அதிசயங்களை செய்கிறவரே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, ஏழைகளுடைய கண்ணீரை காண்பவரே, உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகளை பார்த்து இரக்கம் கொண்டு அவர்களுடைய தேவைகளை சந்திக்கக்கூடிய அன்பரே, இந்த நாளிலும் கூட ஒவ்வொருவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும்படியாகவும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றி எந்த சூழ்நிலையிலும் பாவத்தில் விழுந்து விடாதபடி தன்னுடைய ஆத்துமாக்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொண்டு என் ஆண்டவருடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அறிந்து நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை இந்த உலகத்தில் தேர்ந்தெடுத்து உமது வழியில் நடக்க நீர் பழகி வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். அநேக பேரை புனிதர்களாக புனிதைகளாக நீர் மாற்றி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, ஏதாவது ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டால் உம்மை நோக்கி வந்து உண்மையிலே ஆண்டவரே நான் பாவம் செய்துவிட்டேன், மனம் திருந்தி விட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீ அந்த சகோதரன் மீது சகோதரியின் மீது மனம் இறங்கி அவர்களுடைய பாவங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து உம்முடைய பாடுகளை நினைவு கூர்ந்து மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதே போல் ஏழை எளிய மக்கள் உமது திரு சமூகத்தில் வந்து ஜெபிக்கும் பொழுது இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இணைந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. மார்க்கு நற்செய்தி 9வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீர் அழகாக தீ ஆவி பிடித்திருந்த அந்த மனுஷனை நோக்கியும் அந்த சிறுவனை நோக்கியும் நீர் சொன்னீரே, நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, அந்த சிறுவன் நலம் அடைந்ததை பார்த்த அந்த மக்கள் அப்படியே ஆச்சரியத்தில் பூரித்து போய் இருந்தார்களே. அப்பொழுது நீர் அருமையான அந்த வார்த்தையை சொல்லி அவர்களை தேற்றி அவர்களுடைய நம்பிக்கை அதிகரித்தீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் கூட நாங்கள் எங்களுடைய பொன்னையும் பொருளையும் வைத்துக் கொண்டு எதையும் செய்ய முடியாது. ஒருவர் உலகம் முழுவதும் தமதாக்கி கொண்டாலும் தன்னுடைய வாழ்வை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்வுக்கு ஈடாக எதையும் கொடுக்க முடியாது, எங்களுடைய ஆத்மாவுக்கு ஈடாக எதையும் கொடுக்க முடியாது. எனவே நாங்கள் இந்த நாட்களிலே மற்றவர்கள் மீது மனம் இறங்கி உதவி செய்யவும் எல்லா பிள்ளைகளையும் அரவணைத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah, hallelujah, hallelujah. ஆண்டவரே, இந்த நாளிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு இந்த நாளிலே இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாருக்கெல்லாம் ஜெப உதவி தேவைப்படுகிறதோ ஆண்டவரே, அவர்களுடைய ஜெப விண்ணப்பங்களை உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா.
நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்கக்கூடிய தெய்வம் அல்லவா? நீர் எங்களோடு கூட இருந்து எமது பிள்ளைகளைப் போல் வழிநடத்தக்கூடிய அன்பு தகப்பன் அல்லவா? இந்த நாளிலே எங்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக, எங்களுடைய கண்ணீர் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் விதைத்த அனைத்து கண்ணீருக்கும் ஆண்டவரே நீர் பதில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே அநேக மக்கள் மனம் உடைந்து போய் மனவேதனையோடும் மன கஷ்டத்தோடும் மன பாரத்தோடும் மனநிலை பாதிக்கப்பட்டும் ஆண்டவரே மன அழுத்தத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒருவனுடைய மனது பாதிக்கப்படக்கூடிய நேரத்திலே அவன் உடல் முழுவதும் பாதிக்கப்பட்டு நோய்க்கு உள்ளாக்கப்படுகின்றான். ஆம் தகப்பனே, மன நிம்மதி ஒரு மனிதனுக்கு எல்லாவித ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். மன நிம்மதி ஒரு மனிதனுக்கு நோய் நொடியிலிருந்து விடுதலை கொடுக்கும். இந்த நாளிலே ஒவ்வொருவருக்கும் மன நிம்மதியை கொடுத்திடுவீராக. மனதில் சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுத்திடுவீராக. உம் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோருமே இந்த நாளிலே என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் கண்டுகொள்வார்களாக. என் ஆண்டவரை இந்த நாளிலே மனதில் வைத்து நடப்பார்களாக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. என் ஆண்டவரை போற்றி புகழவும் எந்த நாளிலும் ஆண்டவருடைய பெயர் தூசிக்கப்படாதபடி, என் ஆண்டவருடைய பெயர் எந்த சூழ்நிலையிலும் இந்த உலகத்திலே ஆண்டவரே எங்களினால் அவதூறாக பேசப்படாதபடி பரிசுத்தத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நீரே பெரியவராய் இருக்கின்றீர். உமது பிள்ளைகளை ஆசீர்வதித்து தேற்றக்கூடியவர்களாய் இருக்கின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை உமது வழியில் நடத்தக்கூடியவராய் இருக்கின்ற அன்பு நேசரே, எங்களை பொறுப்படுத்திக் கொள்வீராக. நீரே தூயவர், நீரே பரிசுத்தர் என்பதை அறிந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் உம்மை போல் வாழவும் என் ஆண்டவரை எப்பொழுதும் மனக்கண்கள் முன்பாக வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலே தகப்பனே, நோய்க்காக விண்ணப்பம் செய்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண் சம்பந்தமான நோயினாலும் காது சம்பந்தமான நோயினாலும் ஆண்டவரே நாவு சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு தொண்டை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை தொடுவீராக. உமது முள்முடியிலிருந்து சிந்திய ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. இந்த நாளிலே முழுவதும் அவர்கள் குணமடைந்து என் ஆண்டவருடைய பெயரை போற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகிறோம். தகப்பனே, உமது திரு சமூகத்தில் அவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.